ராஜ்யசபா எம்பி கபில் சிபல் அவர்கள் தான் கருத்து தெரிவிச்சிருந்தார். என்ன கருத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தானை தீவிரவாத நாடாக அறிவிக்கணும் அப்படின்றதான் அவருடைய கருத்தாக இருந்தது. கபில் சிபல் யாரு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். முன்னாள் மத்திய அமைச்சர், காங்கிரஸ் பீரியட்ல வந்து மத்திய அமைச்சராக இருந்தார். அப்புறம் காங்கிரஸ் வந்து விலகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரு. யார் தயவுனால ஒரு ராஜ்யசபா எம்பியா மாறினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ்பி சமாஜ்வாதி பார்ட்டியினோட தயவுனால அவர் வந்து ராஜ்யசபா எம்பியாக மாறினாரு. இப்போ சமாஜ்வாதி பார்ட்டி எந்த கூட்டணியில இருக்காங்க? இண்டி கூட்டணியில இருக்காங்க. ஓகே, இப்போ தமிழ்நாட்டில் கூடிய நிறைய கருத்து பதிவிடுறாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெறுப்பு அரசியலை கக்குறாங்க பாஜக. பாஜக வந்து அபிஷியலா வந்து அந்த மாதிரியான வார்த்தைகள் எங்கேயும் பயன்படுத்துற மாதிரி எனக்கு தெரியல. நிறைய பதிவுகள் நான் பாக்குறேன், அப்படின்னு தெரியல. ஏதோ ஒரு ஐடி போடுது, சில நபர்கள் போடுறாங்க அப்படின்றது நம்ம மறுக்கல, அது வந்து தவிர்க்கப்படணும் அப்படின்றதுல நமக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனா கபில் சிபல் போன்ற ஒரு மூத்த அரசியல்வாதி, ஒரு எம்பி வந்து என்ன மாதிரியான வார்த்தைகள் சொல்றாரு, ஒரு நாட்டை வந்து தீவிரவாத நாடா அறிவிக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாரு. அந்த கருத்துக்கு இந்த இந்தி கூட்டிலிருந்து எந்த கண்டனமே வந்து தெரிவிக்கல. திருமா அவர்கள் வந்து அமைதி கேட்கறாங்க, ஸ்டாலின் அவர்கள் அமைதி கேட்கறாங்க. யாரெல்லாம் இங்க ரொம்ப புரட்சிகரமா பேசிட்டு இருந்தாங்களோ எல்லாரும் இப்பொழுது அமைதியாக இருக்காங்க கபில் சிபல் அவர்களுடைய அந்த கருத்துக்கு. ஒரு நாட்டையே தீவிரவாத நாடாக அறிவிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு சரியான ஒரு போக்காக இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த நாட்டுல இருந்து அதிகமான தாக்குதல்கள், அந்த நாட்டினுடைய சப்போர்ட்னால அதிகமான பிரச்சனைகள் இந்தியாவுக்கு ஏற்படுது அப்படின்றத நம்ம மாற்று கருத்து கிடையாது. ஆனா ஒரு நாட்டையே தீவிரவாத நாடா அறிவிக்கணும் அப்படின்றது வந்து ஒரு சரியான போக்கா இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா அப்பாவி பொதுமக்கள் நிறைய பேர் அந்த நிலத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இது பத்தியான அரசியல் தெரியாது. அவங்க அன்றாடம் ஆஹ் காட்சியா இருப்பாங்க. தினசரி அவங்களுடைய வாழ்க்கையை ஓட்டுறதே பெரிய விஷயமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு நாட்டை தீவிரவாத நாடா அறிவிச்சு பண்ணணுமா அப்படின்றதுல எனக்கு சில மாற்று கருத்துக்கள் உண்டு. ஆனா இந்தியா வந்து என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா கபில் சிபல் அவர்களுடைய கருத்துக்கு திருமா அவர்களுடைய கருத்து என்ன, சோசியல் மீடியால பொங்குறாங்க இல்லையா அந்த திராவிடியன் ஸ்டாக்ஸ் எல்லாம், அவங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க எனக்கு கொஞ்சம் ஆவலாக இருக்கு. ஓகே, இப்பொழுது இந்த